வணக்கம் நேயர்களே, கூலா தோட்ட ஒளிபரப்பில் நான் உங்கள் இத்ராஸ்ரீ. இன்று நாம் GULA PAATTI SAMAIYAL தேங்காய் திரட்டுப்பால் சமைப்போங்க. வாருங்கள்.
தேங்காய் நீர், கருப்பு சீனி, நெய், தேங்காய், ஊர் ஊற வச்ச அரிசி, தேவையான உப்பு, முந்திரி, ஏலக்காய்.
இப்பொழுது நாம் தேங்காய் திரட்டுப்பால் சமைப்பது முறை பார்ப்போம்.
அன்னபூரணி அடையாறு நீ, ருசியால நூறு நெஞ்ச வாரி போகும் ஒரு ராணி நீ, சுத்தி பாரு நீ, சுவைதானி நீ, நீ.
இப்பொழுது அரைத்த பொருட்களை சட்டியில் ஊற்றி கிண்டவும். அடுப்பை மிதமான அளவில் வைத்து சிறிதளவு நெய் ஊற்றி கிண்டவும்.
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில, எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல.
எட்டு ஊரு எச்சிலூரும் லிஸ்ட் இருக்கு கையில, எங்க ருசிய அடிச்சுக்க சாப்பாடு எவனும் செய்யல.
தஞ்சாவூர் தவள வடை, ஸ்ரீரங்க புளி சோறு கொண்டா, மதுரை பக்கம் கறி தோசை, ஜிகரு தண்டா நிகரு உண்டா, கும்பகோணம் டிகிரி காப்பி, காஞ்சிபுரம் இட்லி, நெல்லை அல்வா, ஊட்டி வரைக்கும் தில்லை கத்திரி சட்டினி, நாஞ்சில் நாட்டு மீன் கறி, சென்னை பட்டண வடகறி, மக்ரூனுக்கு தூத்துக்குடி மணப்பாறை முறுக்குடி.
இப்பொழுது சிறிதளவு நெய்யில் ஏலக்காய், முந்திரி போட்டு வறுக்க வேண்டும்.
ஏ கோயம்புத்தூர் தேங்காய் பண்ணு, கோயில்பட்டி பர்பி தின்னு, ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு வாசம், மூக்கு வாய் மணக்கட்டும்.
ஹாய் கைஸ், நம்ம தேங்காய் திரட்டுப்பால் ரெடி ஆயிடுச்சு.
நேயர்களே, நீங்களும் உங்கள் வீட்டில் தேங்காய் திரட்டுப்பாலை செய்து ருசித்து பார்க்கலாம். உங்கள் அனைவரும் அடுத்த GULA PAATTI SAMAIYAL மீண்டும் சந்திக்கிறேன்.